வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சுற்றுலா இலங்கை அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி நேற்று இடம்பெற்றது. இந்த போட்டியிலும் இலங்கை ஒரு கடுமையான போட்டியை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் இலங்கை இந்த போட்டியிலும் தோற்றுப் போனது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்க முதலில் பந்து வீசும் முடிவை எடுத்தார். ஆனால் போட்டி ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே அதிக பனிப்பொழிவு இருந்ததன் காரணமாக போட்டி தாமதமாகவே ஆரம்பமானது. இதன் காரணமாக போட்டி 37 ஓவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டது. முதலில் துடுப்பெடுத்தாட களத்துக்குள் வந்த நியூசிலாந்து அணி சிறப்பாக துடுப்பெடுத்தாடி 37 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 255 ஓட்டங்களை எடுத்தது. நியூசிலாந்து சார்பாக ரச்சின் ரவீந்திர 79 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க மார்க் சாப்மன் 62 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதேநேரம் டெரில் மிச்சல் 38 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க நியூசிலாந்து 256 ஓட்டங்களை இலக்காக வழங்கியது இலங்கை. இலங்கை அணியின் பந்து வீச்சில் மகேஷ் தீக்ஷண ஹாட்ரிக் சாதனை படைத்தார். மொத்தமாக 4 விக்கெட்டுகளை அவர் சாய்த்தார். இதன் மூலமாக சமிந்த வாஸ், லசித் மாலிங்க இவர்களின் வரிசையில் அவரும் இடம் பிடித்துக் கொண்டார். இதற்கு முதல் இலங்கைக்காக சமிந்த வாஸ், லசித் மாலிங்க, அனிரும் திசர பெரேரா உள்ளிட்ட பலர் ஹாட்ரிக் விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மகேஷ் தீக்ஷணமும் இணைந்து கொண்டார். வனிந்து ஹசரங்கவுக்கும் 2 விக்கெட்டுகள் கிடைத்தது. ஈஷான் மாலிங்க அவரோடு இணைந்து அசித பெர்னாண்டோ ஆகியோரும் தலா 1 விக்கெட்டுகளை சாய்த்தார்கள். இலங்கை 256 என்ற இலக்கோடு களமிறங்கியது. இலக்கை நோக்கிய பயணத்தில் இலங்கை 142 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது 30.2 ஓவர்களில். இலங்கை சார்பாக பத்தும் நிசங்க 1 ஓட்டம், அவிஷ்க பெர்னாண்டோ 10 ஓட்டங்கள், குசல் மெண்டிஸ் 2 ஓட்டங்கள், கமிது மெண்டிஸ் 64 ஓட்டங்கள், சரித் அசலங்க 4 ஓட்டங்கள், ஜனித் லியனகே 22 ஓட்டங்கள், சமிது விக்ரமசிங்க 17 ஓட்டங்கள், வனிந்து ஹசரங்க 1 ஓட்டத்தோடும் மஹேஷ் தீக்ஷண 6 ஓட்டத்தோடும் இறுதியாக ஈஷான் மாலிங்க 4 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார்கள். இலங்கை சார்பாக ஓரளவுக்கு போராடியவர் கமிந்து மெண்டிஸ் 66 பந்துகளில் 5 4 ஓட்டங்கள், 3 6 ஓட்டங்கள் உள்ளடங்கலாக அவர் 64 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே நேரம் தேவையில்லாத ஒரு ஓட்டம் பெறுவதற்கு முயற்சித்த போது சரித் அசலங்க ரன் அவுட் முறை மூலம் ஆட்டம் இழந்தமை ஏமாற்றத்தை தந்திருந்தது. இலங்கை அணி சார்பாக பத்தும் நிசங்க, அவிஷ்க பெர்னாண்டோ, குசல் மெண்டிஸ், சரித் அசலங்க, ஜனித் லியனகே ஆகிய துடுப்பாட்ட வீரர்கள் சிறப்பாக ஆடி இருந்தால் இந்த போட்டியில் இலங்கை வெற்றி பெற்றிருக்கலாம். 113 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து வெற்றி பெற்றது. பந்து வீச்சில் நியூசிலாந்து சிறப்பாக செயற்பட்டு வாகை சூடியது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக துடுப்பாட்டத்தில் ஜொலித்த நியூசிலாந்தின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ரச்சின் ரவீந்திர தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கைக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான மூன்றாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 11ஆம் தேதி ஆக்லாந்து மைதானத்தில் காலை 6:30க்கு இடம்பெற இருக்கிறது. இலங்கை எப்படியான மாற்றங்களோடு களமிறங்கும் என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம். ஏற்கனவே 20க்கு 20 தொடரை 2-1 என்ற அடிப்படையில் இலங்கை இழந்தது. இப்போது ஒருநாள் தொடரில் மீதமாக ஒரு போட்டி இருக்கும் வேளையிலும் இலங்கை தொடரை இழந்திருக்கிறது. ஒரு ஆறுதல் வெற்றியை இலங்கை பெற்றுக் கொள்ளப் போகிறதா இல்லையா என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம். நியூசிலாந்து அணியினுடைய மிகச்சிறந்த வீரரான மார்டின் கப்டில் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக நேற்று நாளிலே அறிவித்திருந்தார். நியூசிலாந்துக்கு பல போட்டிகளில் வெற்றியை தேடிக் கொடுத்த ஒரு முக்கியமான வீரர் இந்த மார்டின் கப்டில். பல சவால்களுக்கு மத்தியில் கிரிக்கெட்டுக்குள்ளே வந்து தன்னை ஆழ தடம் பதித்த ஒரு முக்கியமான நியூசிலாந்தின் அதிரடி துடுப்பாட்ட வீரர் 38 வயதாகும் மார்டின் கப்டில் தனது ஓய்வு முடிவை நேற்று அறிவித்தார். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அவர் 2586 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். 189 அவருடைய அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை டெஸ்ட் போட்டிகளில். அதே நேரம் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் 198 போட்டிகளில் அவர் ஆடியிருக்கிறார். 7342 ஓட்டங்களை குவித்திருக்கிறார். ஆட்டமிழக்காது 237 ஓட்டங்களை பெற்றது அவருடைய அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையாக இருக்கிறது. டெஸ்ட் போட்டிகளில் 3 சதங்களையும் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் 18 சதங்களையும் அவர் எடுத்திருக்கிறார். 20க்கு 20 போட்டிகளில் 122 போட்டிகளில் 3531 ஓட்டங்களை அவர் பெற்றிருக்கிறார். 105 என்பது அவருடைய அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை. 20க்கு 20 போட்டிகளில் 2 சதங்கள் உள்ளடங்கலாக 20 அரை சதங்களையும் அவர் பெற்றிருக்கிறார். திடீரென நேற்று தனது ஓய்வு முடிவை அவர் அறிவித்திருக்கிறார். மார்டின் கப்டில் பல போட்டிகளில் நியூசிலாந்துக்கு கரம் கொடுத்த ஒரு முக்கியமான வீரர் இப்போது ஓய்வை அறிவித்திருக்கிறார். இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். நன்றி, வணக்கம்.